Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Evening Snacks Recipe தான் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலையில் ஒரு சாட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தேவையில்லை. ரொம்பவே ஈஸியாக அதே நேரத்தில் ஹெல்த்தியாக நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா நான் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா பெருசு பெருசாக இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை நம்ம குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். அந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து குக்கரில் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து வேர்க்கடலை எல்லாத்தையும் நான் வந்து வடிய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். இந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சுட்டு வெயிட்டும் போட்டுடுறேன். நாலு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து நாலு விசில் வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலையில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வடிய வச்சு எடுத்துடுறேன். நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துட்டு அதில் நம்ம வடிய வச்ச வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். இதுக்கு வந்து சில காய்கறி சேர்த்து பண்ணால் நமக்கு டேஸ்ட் வந்து அந்த பீச்சில் கிடைக்கிற சுண்டல் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்ன நான் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். பாதிக்கு மேலே நான் வந்து வெள்ளரிக்காய் எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து ஒரே ஒரு கேரட் எடுத்துட்டு தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து சாறை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்னதாக தக்காளி எடுத்துட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இவ்வளோ காய்கறி போடும்போது நமக்கு உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து வேர்க்கடலை வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்கனால கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். உப்பை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக துருவின கேரட்டை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காயை சேர்த்துக்கிறேன். கூடவே பச்சை மிளகாய். இப்போ நான் வந்து பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற லெமன் ஜூஸ் அதையும் இதில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு காரத்துக்கு பச்சை பச்சை மிளகாய் மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்ல காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட மாங்காய் இல்லைங்கிறனால நான் மாங்காய் சேர்க்கல. இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக மாங்காயும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய பீச் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.